போய் ஆரத்தி எடுத்துட்டு வா, சுத்தணும்.
சரிண்ணா, அக்காவையும் குழந்தையும் மாமாவையும் கூட்டிட்டு வாங்க. நான் வீட்டுக்கு போய் ஆர்த்தி ரெடி பண்றேன்.
தாய்மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு தாலாட்டும் நிலை பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா. தாய்மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு தாலாட்டும் நிலை பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா. செந்தமிழால் தொட்டில் கட்டி செம்பருத்தி ஆடை கட்டி செண்பகமே நீ தூங்கடா. செந்தமிழால் தொட்டில் கட்டி செம்பருத்தி ஆடை கட்டி செண்பகமே நீ தூங்கடா. தாய் மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு தாலாட்டும் நிலை பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா.
முத்துச்சரம் கோர்த்து முல்லைப்பூ மேடை கட்டி என்னை மணந்தாரடா. மன்னத்துடை என்று மலர் சூடி வந்த பின்னே என்னை மறந்தாரடா. கட்டில் மறந்தாரடா, தொட்டில் இனி ஏதடா, மாமன் முறைதானடா, மகளை நீ கேளடா. தாய் மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு தாலாட்டும் நிலை பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா.
கொஞ்சம் மொழி பேசி குலங்காக்க வந்த கண்ணே கதையை நீ கேளடா. தந்தை பெயர் காக்க தாய் நாட்டின் வீரம் காக்க கடமை ஏற்றேனடா. மாமன் முறைதானடா, மகளை தருவேனடா, கடமை முடிப்பேனடா, உறவில் அழைப்பேனடா.
தாய் மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு தாலாட்டும் நிலை பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா.
செந்தமிழால் தொட்டில் கட்டி செம்பருத்தி ஆடை கட்டி செண்பகமே நீ தூங்கடா. தாய்மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன சிட்டு தானாட்டும் நிலை பாரடா, நம் வாழ்க்கை கதை கேளடா.
இந்த மாணிக்கத்தை போல் காயத்ரியை போல் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு வீதியிலும் சிரித்து கொண்டும் நாலு சிவற்றுக்குள் தனக்கு ஒரு குழந்தை இல்லையே என அழுது கொண்டு இருக்கும் தம்பதியர்கள் இன்னும் ஒவ்வொரு ஊரிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ஊர்க்காரர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், வளைகாப்பு நடக்கும்போது இவர்களுக்கு குழந்தையே பிறக்காமல் இருக்காது, என்றோ ஒரு நாள் குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு இருப்பவர்களை இனிமேல் எங்குமே அவர்களை அவமானப்படுத்தி வளைகாப்புக்கு வர வேண்டாம் என யாரும் சொல்லாமல் இனிமேல் என்றும் ஒரு முறை குழந்தை பிறக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த தாலாட்டோடு எங்களுடைய படப்பை.